அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுகவுக்கும் இடையேயான கூட்டணியில் விரிசல் ஏற்பட ஆரம்பித்ததை தொடர்ந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார். சந்தித்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாட்டில் நீங்களும் கலந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுக்கு அந்த கொள்கையில் உடன்பாடு இருக்கிறது, நாங்களும் மதுவிலக்கு கொள்கையை ஏற்கிறோம், ஆதரிக்கிறோம். ஒரு சில நிர்வாக காரணங்களுக்காக எங்களால் அந்த மது ஒழிப்பு கொள்கையை தற்போது நடைமுறைப்படுத்த முடியவில்லை. எங்கள் கட்சியின் சார்பாக RS Bharathi அவர்களும் TKS Elangovan அவர்களும் உங்களுடைய மாநாட்டில் கலந்து கொண்டு பேசுவார்கள் என்று சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்களை பார்த்தால் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் முட்டாள்கள் என்று தெரிகிறதா? என்னது இது? வேடிக்கையா இல்லையா? வினோதமா இல்லையா? மதுபான ஆலைகளை நடத்துவதே இவர்கள்தான். இவர்களுடைய அரசு தான் மதுபானத்தை விற்பனை செய்கிறது. திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு ஆலை இருக்கிறது, மதுபான ஆலை. ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜெகத் ரட்சகனை அனுப்பியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அவர் அனுப்பியிருக்க வேண்டியதானே? ஏன் ஜெகத் ரட்சகனை அனுப்பவில்லை? அவருக்கு மதுவை பற்றி நிறைய தெரியும், மதுபான ஆலையே வைத்திருக்கிறார். அவரை அனுப்பியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குமே. முதல்ல ஆனால் திருமாவளவன் அவர்கள் திமுகவை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் மது ஒழிப்பு மாநாடு தானே நடத்துகிறீர்கள். மது ஒழிப்பு மாநாடு என்றால் யாருக்கு எதிராக? மது ஒழிப்பை நடைமுறைப்படுத்தாமல் மதுபானத்தை விற்பனை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராகத்தானே. யார் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்? அரசு விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் யார்? உங்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சராக இருந்து மதுபான கடைகளை நடத்துபவர் சாராய வியாபாரி என்று நீங்கள் பேசினீர்களா இல்லையா? 2016 தேர்தலில் என்று நினைக்கிறேன் நான். திருமாவளவன் அவர்கள் பேசிய பேச்சு இன்னமும் சமூக வலைதளங்களில் பலராலும் பகிரப்பட்டு வருகிறது. அப்ப மது ஒழிப்புக்கு எதிராக மதுபானத்தை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபரையே நீங்கள் சந்தித்து பேசுகிறீர்கள் என்றால் இது மக்களை முட்டாளாக்கக்கூடிய வேலையா? என்ன சொல்ல வர்றீங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள்? என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? திமுகவை இந்த மாநாட்டிற்கு அழைத்ததன் மூலமாக நீங்கள் என்ன செய்தியை சொல்ல வர்றீங்க? நீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்க இல்லையா? மோடி அழைக்க வேண்டியதானே? பாஜக தலைவர் அண்ணாமலை அழைக்க வேண்டியதானே? அதுபோன்று தமிழ்நாட்டினுடைய உரிமைகள், ஒன்றிய அரசு தமிழ்நாட்டினுடைய உரிமைகள் என்னென்ன உரிமைகளை எல்லாம் பறித்து வைத்திருக்கிறதோ அந்த உரிமைகளை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய போராட்டத்தில் மோடியை அழையுங்கள், அமித்ஷாவை அழையுங்கள், அண்ணாமலையை அழையுங்கள், ஹெச் ராஜாவை அழையுங்கள். இதெல்லாம் வேடிக்கை இல்லையா? என்ன பண்றது? அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாம திணறிட்டு இருக்கிறார். அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம், கூட்டணியில் போய் இணைந்து விடலாம் என்கிற முடிவை எடுத்துட்டார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இப்போ என்னன்னா, திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் வேணும்.
மதுபானத்தை ஒரு காரணமாக வைத்து அதிமுகவோடு போய் இணையலாம் என்று பார்த்தார். அதற்கான ஒரு ஆரம்ப புள்ளியாக இதை வைக்கலாம் என்று பார்த்தார். அப்ப அதிமுக ஆட்சி காலத்தில் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டு விட்டதா என்கிற கேள்விகள் எழுப்பப்பட்டதும் ஐயையோ இதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அண்ணன் திருமாவளவன் திணறி கொண்டிருந்தார். கூட்டணி ஆட்சி, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்றெல்லாம் கேட்டார். திமுக எங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்தில் எல்லாம் பங்கு தரவில்லை என்பதற்காகத்தான், அதை சொல்வதற்காகத்தான் அப்படி பேசினார். அப்ப அதிமுக கூட்டணியில் போனால் எங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு தருவீர்களா என்று அதிமுகவினரை நோக்கி மறைமுகமாக கேட்கப்பட்ட கேள்விதான் அந்த கேள்வி. நாங்கள் உங்க கூட்டணிக்கு வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம், கூட்டணிக்கு வந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கிடைக்குமா என்கிற ரீதியில் தான் நான் திருமாவளவன் அவர்கள் பேசினார். அதற்கு செல்லூர் ராஜு அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், அதிமுக சார்ந்தவர்கள், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் எங்கே வந்தாலும் பங்கெல்லாம் கிடைக்காது, வேணா 4 சீட்டு தரலாம் என்கிற ரீதியில் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இப்போ இங்கேயும் இருக்க முடியாம அங்கேயும் இருக்க முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம அண்ணன் திருமாவளவன் அவர்கள் திணறி போயிருந்தார். சரி, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையாவது குறைந்தபட்சம் போய் சந்திப்போம், சந்தித்து நம்முடைய எதையாவது ஒன்று பேசிட்டு வருவோம் என்று சொல்லி இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்திருக்கிறார். இப்போ விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாட்டில் RS Bharathi அவர்களும் TKS Elangovan அவர்களும் கலந்து கொண்டு பேச போறாங்களா? என்ன பேச போறாங்க? வழக்கம் போல் ஒன்றிய அரசு தான் செயல்படுத்தணும் அப்படி பேச போறீங்களா? அதுக்கு தான் ஒரு பாயிண்ட் என்ன வச்சிருக்காங்கன்னா, தேசிய அளவில் மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்த வேண்டும், அதுவும் ஒரு கோரிக்கை. தேசிய அளவில் அமல்படுத்தலாம், முதல்ல மாநிலத்தில் அமல்படுத்துங்க. நீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களை எதற்காக சந்திச்சீங்க? உங்களுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக இல்லையா? மது ஒழிப்பு மாநாடு எதுக்காக? மதுபான கடைகளை எல்லாம் மூட வேண்டும், போதைப் பொருட்களை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருட்களின் புழக்கத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் இல்லையா? இதை செய்ய வேண்டியது யாரு? அவர்தான், ஸ்டாலின் அவர்கள் தான் செய்ய வேண்டும். அவரை செய்ய சொல்ல வேண்டியதானே? எதுக்கு மது ஒழிப்பு மாநாடு? எதுக்கு இந்த நாடகம்? எதுக்கு இந்த நாடகம்? இதில் அரசியல் எல்லாம் இல்லை, கூட்டணி கணக்கெல்லாம் இல்லைங்கிறாரு. முழுக்க முழுக்க இது அரசியல் தான், இதன் பின்னால் அரசியல் தான் இருக்கிறது என்று பேசுகிறது நாங்கள் அல்ல, உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை பேசுகிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் அவர் பேசுகிறார், அரசியல் தான் இது, அரசியல் இல்லாமல் ஒண்ணுமே இல்லை, இது அரசியல் தான் என்று அவர் பேசுகிறார். வைகோ அவர்கள், அவர் என்ன பேசுறாருன்னா, திமுகவுக்கு எதிராக எந்த சக்தி வந்தாலும் நாங்கள் அரணாக நிற்போம், போர் வாளாக நின்று திமுகவை நாங்கள் காப்போம் என்று சொல்லி வைகோ அவர்கள் நேற்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு பேசுறாரு. எதுக்கு பேசணும் அவரு? யாரை எதிர்த்து பேசணும்? திருமாவளவன் அவர்களை எதிர்த்து தான். செல்வ பெருந்தகை பேசிட்டாரு, வைகோ பேசிவிட்டார். இனி ஒவ்வொரு நபராக பேசுவார்கள். இவர்களை எல்லாம் அந்த திருமாவளவன் அவர்களுக்கு எதிராக பேச வைப்பது யார் என்றால் திமுக பேசுகிறது, திமுக தலைமை பேசுகிறது. அநேகமாக RS Bharathi அவர்கள் ஒருவேளை விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு உறுதியாக நடத்தப்படுமாயின் அதில் RS Bharathi கலந்து கொண்டார் என்றால் அங்க போய் RS Bharathi என்ன பேசுவார்னு நினைச்சாலே நமக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்மெண்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா RS Bharathi நிறைய கண்டனம் தரக்கூடிய நபர். அவர் நீங்கள் எங்கள் கூட்டணி கட்சியில் இருந்துட்டு எங்களுக்கு எதிராகவே போராடுறீங்களா நீங்கள் என்று சொல்லி RS Bharathi என்ன கருத்தை பேச போகிறார் என்பதுதான் பெரிய ஒரு எதிர்பார்ப்பாக இருந்து வருகிறது. திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேறிவிட்டதா என்று கேட்டால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அதற்கான பதிலை சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம், அப்படி நாங்கள் நம்புகிறோம் என்று பேசியிருக்கிறார். கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் அப்படிதான் நம்புகிறோம் என்று. கிட்டத்தட்ட முறிந்து விட்டது திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி. அது நீடிக்காது, நமக்கு தெரியும். அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள், இது கொள்கை கூட்டணி, கொள்கை கூட்டணி. என்ன கொள்கை கூட்டணி? மது விலக்கு உங்களுடைய கொள்கை தானே, திமுகவுக்கும் கொள்கை தானே, ஆட்சியில் இருக்கிறீங்க, நடைமுறைப்படுத்த வேண்டியதானே. இது கொள்கைக்கான கூட்டணி அல்ல, இது வெறும் பதவிக்கான கூட்டணி. உண்மையிலே இது கொள்கைக்கான கூட்டணியாக இருந்திருந்தால் மது விலக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கும். இப்ப இந்த கூட்டணி உடையுது இல்லையா, இந்த கூட்டணியை உடைப்பதற்கு இவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய காரணமே கொள்கைதான். எங்களுக்கு மது விலக்கு எங்களுடைய கொள்கை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பேசுகிறார். இன்னும் கொஞ்ச நாள் பேசுவாங்க, மது விலக்கு எங்களுடைய கொள்கை, திமுகவுக்கும் அது கொள்கையாக இருக்கிறது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உளமாற அவர்கள் அந்த கொள்கையில் உறுதியாக இல்லை. எனவே திமுகவுக்கு மது விலக்கு கொள்கை என்பது கொள்கையே இல்லை. அந்த இடத்தில் நாங்கள் திமுகவோடு எங்களுடைய கொள்கை ஒத்துப்போகாத காரணத்தால் நாங்கள் திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே இருக்கிறோம் என்று சொல்லி இந்த மது விலக்கு கொள்கையை ஒரு காரணமாக வைத்து திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிடலாம் என்பதற்காக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் நடத்துகிற ஒரு தேர்தல் கணக்கு தான் இது, ஒரு அரசியல் கணக்கு தான் இது. அவர் எனக்கு எந்த கணக்கும் கிடையாது, தேவையில்லை. இந்த மதுவிலக்கு கொள்கையால் கூட்டணியில என்ன சிக்கல் வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அரசியல் ரீதியாக எந்த சிக்கல் வந்தாலும் அதை விடுதலை சிறுத்தைகள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று. ஆமா, நீங்க அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்கு முடிவு எடுத்துட்டீங்க, அதனால் நீங்கள் இனி எதிர்கொள்வீர்கள், எதிர்கொள்ளுங்க. நாங்களும் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். திமுக உங்களுக்கு வேண்டாம், இதை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் எதிரானது, விரோதமானது திமுக. அது தமிழர் நிலப்பரப்பில் திமுக என்கிற அரசியல் கட்சி தேவையற்ற ஒன்று. அதை இப்போதாவது விடுதலை சிறுத்தைகள் புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறோம். உண்மையிலே ஐயா ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அவர்களை மதிக்கலை. இன்னைக்கு மதித்திருந்தார் என்றால் அமெரிக்கா வரைக்கும் போக தெரிஞ்ச ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்றதுக்கு நேரம் இல்லையா? அமெரிக்கா வரைக்கும் போறீங்க, உங்களுடைய கூட்டணி கட்சி உங்களுக்காக தெருக்கள் தோறும் பரப்புரை செய்தவர். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல், இந்த நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் என்று சொல்லி, அது மட்டுமல்லாமல் திமுகவினுடைய தவறுகளுக்கெல்லாம் முட்டு கொடுத்தவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். பல இடங்களில் திமுகவை பாதுகாத்தவர். தவறு என்று தெரிந்தே சில இடங்களில் திமுகவுக்கு எதிராக பேசாமல் அமைதி காத்தவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். காரணம் என்ன? நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம், கூட்டணி தர்மத்திற்காக உங்களுக்காக எவ்வளவோ செய்த அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு மாநாட்டை நடத்துகிறார், நீங்கள் கலந்து கொண்டிருக்கலாம் இல்லையா ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ளாததற்கு காரணம் அவருக்கு தெரியும். ஏற்கனவே மீத்தேன் திட்டத்தில் கையெழுத்து போட்டு கொண்டு வந்துட்டு மீத்தேன் திட்டத்துக்கு எதிரான போராட்டத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். அது எவ்வளவு பெரிய ஒரு பின் விளைவுகளை திமுகவுக்கு ஏற்படுத்தியது, எவ்வளவு விமர்சனங்களை, அரசியல் ரீதியான நெருக்கடியை திமுகவுக்கு ஏற்படுத்தியது என்பது தெரியும். கடந்த காலங்களில் அவர்கள் படித்த பாடம். அதனால்தான் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நான் எல்லாம் வர முடியாது, வேணா இந்த ரெண்டு பேரும் கூட்டு போ என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார். ஒரு வகையில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான நடைமுறையாக அதை செய்திருந்தாலும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மீது அவர் எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கவில்லை என்பதை தான் அவருடைய அணுகுமுறை காட்டியிருக்கிறது. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, திருமாவளவன் அவர்களுடைய இந்த மாநாடு நடைபெறாது, அவருக்கு திமுக கூட்டணியோட அங்கம் வச்சிருவாரு, கடைசி நேரத்தில் அவர் வந்து பின்வாங்கிடுவார். ஏன்னா இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, மதுபான கடைகளை எல்லாம் மூடுவது வந்து சாதாரண விஷயம் இல்லை என்று அவரே பேசுறாரு, பின்வாங்கிட்டார் அப்படின்னு. பின்வாங்கக்கூடிய அளவிற்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் குறைஞ்சவரெல்லாம் இல்லை, அவர் ஏறி நின்று அடிப்பார். ஆனால் திருமாவளவன் அவர்கள் தன்மானம் உள்ளவர். இவ்வளவு தூரம் தன்னுடைய கட்சியை, தன்னுடைய கட்சியினரை அவமானப்படுத்தி கட்சியினுடைய கொடியை கூட ஏற்ற விடாமல் அவமதித்த தன்னுடைய கட்சிக்கு பொது தொகுதியில் போட்டியிடுவதற்கு நீங்கெல்லாம் ஆசைப்படலாமா என்று கேட்ட கருணாநிதி அவர்களுடைய திமுக கூட்டணியில் இனியும் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடரக்கூடிய அளவிற்கு அவர் தன்மானம் இல்லாத நபர் அல்ல, அவர் தன்மானம் உள்ள நபர். அதை அவர் விரைவில் நிரூபித்து காட்டுவார்.